வணக்கம். தனிமனித சிந்தனை மாற்றமே சமூக மாற்றம். 2014-15 காலகட்டங்களில் மீடியாக்களில் பெரியாரியவாதிகளுடைய டிபேட்ஸ் நிறைய வரும். ஸோ அந்த டிபேட்ஸ் பார்த்து பார்த்து தான் நான் பெரியாரை வந்து படிக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ என்னோடய ஃப்ரெண்டு வந்து பெரியாரிஸ்ட்டாக இருந்ததுனால அவருமே அவருடைய வாட்ஸ்அப் குழுக்களில் பெரியாரை பற்றி நிறைய டிபேட்ஸ் பண்ணிகிட்ருப்பார். ஸோ அப்படி பெரியாரை நான் வாசித்தேன். ஆனால் பெரியாரை படித்தா கூட நான் கடவுள் மறுப்பாளராக மாறல. பெரியார் ஒரு பெரியாரிஸ்டினுடைய ஒரு கவிதை, அதுக்கப்புறமா நான் எந்த சாமியுமே கும்பிட்றதே இல்லை. ஸோ அது 2014-15 பெரியாரை படிக்கும்போது கூட நான் சுந்தரகாண்டம் வாசிப்பேன், ஸ்ரீராம ஜெய மாலை போடுவேன். ஸோ பெரியார் வந்து கடவுள் மறுப்பு கொள்கையை சொல்லியிருக்கிறாரு. நான் இருக்கக்கூடிய சூழலில் நான் இப்படி தான் இருக்க முடியும், அவர் சொல்லியிருக்கிற சமூக கருத்துக்களெல்லாம் பின்பற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படி தான் படிச்சுட்டு இருந்தேன் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில். இந்த கவிதை வாசித்ததுக்கப்புறமா ஒரு தடவை கோவிலுக்கு போனோம். அங்கே அபிஷேகம் நடந்துகிட்ருக்கு. எனக்கு அப்படி பயங்கரமாக கோவம். அதோடு சரி நான் சாமி கும்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்துட்டேன். ஸோ திருவனந்தபுரமில் ஆற்றுக்கால் பகவதி அம்மன் டெம்பிள், அங்கே வந்து ஆண் பூசாரிகள் தான் பூஜை பண்ணுவாங்க. ஸோ அங்கே பார்த்துட்டு நான் இல்லை, நான் என்னால் சாமி கும்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஸோ அதுக்கான அந்த அப்படி என்னை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ஒரு கவிதை இது. ஸோ எனக்கு கவிதையை ரொம்ப இலக்கிய நயமாக அப்படி ரசிச்செல்லாம் வாசிக்க தெரியுமான்னு தெரியல, உணர்வுபூர்வமாக அப்படியெல்லாம் வாசிப்பேனா தெரியல, நான் வாசிக்கிறேன். பட் இது இந்த கவிதை வந்து வெறுமனே பெண் தெய்வ வழிபாடு முறைகளில் இருக்கக்கூடிய சிக்கலை மட்டும் பேசலை. ஏன் பெண் தெய்வங்களுக்கு பெண் பூசாரிகள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற கேள்வியை முன்வைத்ததும் இந்த சமூகத்தை சிந்திக்க தூண்டக்கூடிய அந்த வகையில் இந்த சமூகத்தை சிந்திக்க தூண்டின கவிதையாகவும் அது இருந்தது. இன்றைக்கி வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பெண் ஓதுவார்கள்லாம் இருக்காங்க. அதுக்கு அன்னைக்கு வந்து வித்திட்ட பல எழுத்துக்கள் இருக்கலாம், பல கருத்து பூக்கள் மலரட்டும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நிறைய பேர் இதை பற்றி பேசியிருக்கலாம். பட் ஆனால் நான் கவனித்த நபர் அப்படிங்கிற அடிப்படையில் நான் அதை வந்து வாசிக்கிறேன். ஸோ தெய்வ குத்தம். கனவில் அவள் வந்தாள், கனவிலும் தூங்கிக் கொண்டிருந்த என்னை தட்டி எழுப்பி எனக்கொரு பிரச்சனை என்றாள். கனவில் அவள் வந்தாள், கனவிலும் தூங்கிக் கொண்டிருந்த என்னை தட்டி எழுப்பி எனக்கு ஒரு பிரச்சனை என்றாள். நான்கு கைகளோடு நின்று அவளைக் கண்டு மிரண்டு யார் நீங்கள் என்றேன். என் பெயர் காமாட்சி, ஊர் காஞ்சிபுரம் என்றாள். ஐயோ கடவுளா, கடவுளுக்கே பிரச்சனையா? ஆச்சரியத்தோடு கணவனாலா என்றேன். கணவனால் பிரச்சனை இல்லை, பிரச்சனைகளை புரிந்து கொள்ளாமல் கல் போல் நிற்பவன் கணவனா என்றாள். புரியவில்லையே என்றேன். தினம் தினம் நான் அவமானத்தால் செத்து பிழைக்கிறேன், என் பெண்மை கேவலப்படுத்தப்படுகிறது என்று உடைந்தாள். நான் பதட்டமாகி போனேன். ஐயோ உங்களையா, யார் அவன் என்றேன். கோயில் குருக்கள் என்றாள். குருக்களா, என்ன செய்தார் அவர்? அதிர்ச்சியாக கேட்டேன். தினம் தினம் கருவறையின் கதவுகளை உட்பக்கமாக சாத்திக்கொண்டு என்னை நிர்வாணப்படுத்தி அபிஷேகம் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவமானத்தால் கதறிவிட்டாள். பின் நிதானித்து, குருக்கள் வாயில் மந்திரம் இருக்கலாம், மரியாதை இருக்கலாம், ஆனால் இதை பெண்ணின் மனநிலையில் புரிந்து கொள், அவமானம் புரியும் என்றாள்.
சரிதான். ஆனால் இதற்கென்ன செய்ய முடியும் என்றேன் மிகுந்த வருத்தத்தோடு. சீ, இப்படி கேட்க உனக்கு வெட்கமாக இல்லை? உக்கிரமாகிப் போனாள் காமாட்சி. கோபத்தோடு தொடர்ந்தாள். எல்லா துறைகளிலும் பெண்களுக்கு உரிமையும் ஒதுக்கீடும் வேண்டுமென்று கேட்கிறீர்களே, கோயில் கருவறைக்குள் குருக்களாக அர்ச்சகர்களாக பெண்களை அனுமதித்தால் உங்கள் புனிதமென்ன நாறிவிடுமோ என்று காரி துப்புவது போல் கேட்டு நிலம் நடுங்க சலங்கை உடைய தீயைப் போல் போனாள் காஞ்சி காமாட்சி. வே. மதிமாறன். ஸோ இந்த கவிதை படித்ததுக்கப்புறமா தான் நான் வந்து கடவுள் மறுப்பு சிந்தனைக்குள்ளே நான் வந்தேன். இது இப்போ இன்றைக்கி வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பெண் ஓதுவார்கள்லாம் இருக்காங்க இல்லையா? ஸோ பெண் தெய்வ வழிபாட்டுக்கு பெண் அர்ச்சகர்கள் அப்படிங்கிற காலத்தை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.